பாட்டிங்க, ரெண்டு பாட்டிங்க. அவங்க வந்து அவங்களுக்கு கண்டிப்பா என்ன யாருன்னு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. அவங்களுக்கு வந்து அவங்க சான்ஸே கிடையாது அவங்களுக்கு. அவங்க அந்த அவங்க வந்து அங்கே தேட்டரில் வேலை பார்க்குற பாட்டிங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க அந்த ஸ்க்ரீனில் பார்த்துருக்காங்க. அந்த படம் அவங்களுக்கு ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்கு. அவங்களுக்கு என்ன பேசுறதுன்னு, அவங்களுக்கு என்ன சொல்றதுன்னு கூட தெரியல. அவங்களுக்கு சும்மா பக்கத்துல வந்து அஹ், நிக்கணும் பார்க்கணும் அப்படின்னாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து அப்புறம் வந்தாங்க, கையை பிடிச்சிக்கிட்டா எனக்கு எனக்கும் என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு ஏதாவதுன்னா நம்ம என் படம் பார்த்துருக்கீங்களான்னு கேட்கலாம், சான்ஸே இல்லை. அவங்க அவங்களுக்கு என்ன யாருன்னே தெரியல. பட் அவங்களுக்கு வந்து அந்த படத்தை பார்த்து அவங்க என் கையை பிடிச்சிட்டு அஹ், அப்படியே அவங்க சும்மா அப்படியே ஒரு பார்த்துட்டே இருந்தாங்க. எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது அந்த மாதிரி விஷயங்கள். அது கார்த்தி இருந்தார், மாதேஷ் நந்தர், நாங்க அந்த மொத்தமா இந்த தமிழ்நாடு டூர் நாங்க கிட்டத்தட்ட இப்ப நேத்து கூட முந்தா நேத்து கூட கேரளா போயிட்டு வந்தோம். இந்த மாதிரி ஒரு படம் பண்ணி முடிச்சிட்டு அந்த நேரத்துல போய் மக்களை சந்திக்கும் பொழுது ரொம்ப சில விஷயங்கள் ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு. இது இந்த நெகிழ்ச்சி என்பதை தாண்டி ஒரு மிகப்பெரிய பொறுப்புணர்வை கொடுக்குது. அஹ் ஒரு கலைஞனாக நல்ல படைப்புகளை தொடர்ந்து இப்ப கொடுத்துட்டே இருக்கணும். நம்ம படைப்புகள் எங்கேயோ யாருக்கோ ஒரு சின்ன தைரியத்தை கொடுக்குது, சின்ன ஒரு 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 சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு ரிலீஃப். நம்ம படைப்புகள் ஒருத்தரை டச் பண்ணுதுங்கிறதே வந்து நம்ம ஒரு கலைஞனா கொடுத்து வச்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம்.